காதல் மகராணி கவிதை பூவிரித்தாள், இரு கவிதை பூவிரித்து கனவில் தேன் தெளித்தாள். மொட்டு போல் மலர்ந்தாள் தட்டுத்தான் வைத்தாள், எலியால் இவள் கனை தொடுத்தாள். இந்த காதல் மகராணி கவிதை பூவிரித்தாள். கூடத்தில் பால் நிலா நான் இரவை அறிந்தேன், உக தீபத்தில் ஓவியம் மின்னுதே அழகால் இரவை அறிந்தேன். மண்ணில் மம் யாவும் எங்கே எங்கு நாம் காண்போம், தே அந்த சொர்க்கலோகம் அன்பு தேடுவோம். காதல் மகாராணி கனையில் தேன் குளித்தார், கனையில் தேன் குளித்தே கவிதை பூவிரித்தான் போல் மலர்ந்தாள் தான் எலியால் இவள் கனை தொடுத்தாள். இந்த காதல் ராணி கவிதை பூவிரித்தாள். வயசு
வந்து வந்து வந்துடும்.
அளந்துட்டேடா.
வார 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 நாலு.
இங்கே எவ்வளோ இடம் விடு, இடம் இங்கே எவ்வளோ இடம் விடுச்சே, இங்கேயே இடம் விடுடா.
ஆமாம் ஆமாம், அதை தான் பார்க்கேன்.
அப்படி யோசிடா. இந்த கொத்தனார்லாம் இப்படி எங்கே அடிச்சு விட உன்னைய.
ம், இதில் தானே பார்க்கணும். அங்கே இல்லை, இந்த அளவு தான்
ஆ ஆ அங்கே அளவு விட்டேல்ல, அப்போ இங்கேயே விடு.
இந்த இந்த அளவு தான் பார்க்கணும்.
ஆ ரைட்டு. நான் சாக் பீஸ் வச்ச பிறகு இப்போ சூப்பராக வேலை வருது.
ம்
இப்படியெல்லாம் கொத்தனார் பார்க்க போய் தான்டா அவனுக்கு ஆயிரம் ரூபா.
ம்
எவ்வளோ ஐடியா பண்ணியிருக்கேன் பாரு மத்தியில்.
ம்
ரைட்டா? அந்த கோடு போடு.
என்ன கல்லு வருது?
என்னப்பா அதானே சொல்லுது, ஏன் வருது?
இந்த கல்
அங்கே வந்து நீளமாக கட்டிட்டான், அங்கே கட்டையை கட்டிட்டான். புரிஞ்சுட்டா? அது வா மிஸ்டேக் கிடையாது.
அப்போ இந்த கோடு, இந்த கோடு
எடா அது சாந்து வைக்கடா.
இது சாந்து வைக்க இந்த கோடு.
எங்கே? அதில் தான் சாந்து.
ஆ
அதை விட்டுட்டுங்க ஆளாடா. என்னடா பிள்ளை நீ.
ஆமாம், அதை விட்டுட்டு தான் அளக்கேன்.
அப்போ எவ்வளோ வருது? அங்கே உள்ளது இங்கே வைடா.
ஆ, அங்கே பார்த்து
எடா அங்கே உள்ளது இங்கே வைடா.
ம் அங்கே உள்ளதான் வச்சேன்.
அங்கே உள்ளது அங்கே வைக்கணும்பா.
என்ன வச்சுருக்கோம்ல.
ஆ சரி, ஆ அதான் அங்கே எவ்வளவு புரிஞ்சுக்க.
வாரு
அது எவ்வளோன்னு பாரு.
நாலு,
என்ன அளவுனாலும் எடுத்துக்கடா, உன் இஷ்டம்.
இது நாலு.
அதே அளவு இங்கே வைடா. நாலு எடுத்தேன்னா நாலு வை, ஒன்றுன்னா ஒன்று.
இன்னும் இது இருக்குல்ல, இந்த கோட்டை வர நாலு.
ஆ அதான் அப்போ இந்த கோட்டில் இங்கே வை.
இந்த கோட்டில் வந்து இங்கே வைக்கணும்.
ஆ அப்படி வையேன்.
ம்
நாலு.
நாலு.
எந்த கோடு?
ஆ இதா
கடைசி கோடு. அதான் அதான் அது சாந்துக்கு. சரி இங்கே திருப்பி வை.
இது ஆறு.
ஆ அப்படி வை.
ஆ ஆ வார வாரம்
பதிமூணில் பாதி ஆறரைடா. நேரம் வச்சுக்கடா. ஆ அப்படி வை.
ம்
இவ்வளோ காண கல்லுக்கு பேரணும் ஒரு கல். அப்போ வர சதுரமாக போடுடா, விட்டுருடா.
ம் ம் சதுரமாக போட்டுருமா இதை?
கொஞ்சம் இடம் விடணும்லாடா. அப்போ இதான் மத்தி.
ஆமாம் ஆமாம், இதுதான் மத்தி.
அப்போ கொஞ்சம் சாந்து பூசணும்ல, அதுக்கு இடம் விடு.
சாந்து பார்த்தீங்கன்னா அப்போ இவ்வளோ
அந்த சைடுடா இடம். இதில் ஒரு கல் வைக்க போகிறேன்டா. எந்த புரிஞ்சுக்கடா.
அம்மா இதில் ஒரு கல் வரும்.
இதில் கொஞ்சம் இடம் விடுடா, இந்த சைடில் கொஞ்சம் இடம் விடுடா.
இந்த சைடில் இடம்
இது ஒரு கல் வச்சா ரெண்டு செல்ல சாந்து பூசணும்னா கொஞ்சம் யோசிடா, என் மண்டை மூளை கோட்டி பிடிச்சிரும்.
அப்போ இங்கே வரும்.
ஆ இங்கேயும் இங்கேயும் சாந்து வைக்கணும்ல,
அப்போ இங்கே வச்சுருவோம், இங்கே வச்சுருவோம்.
கொஞ்சம் இடம் விட்டுருடா அதுக்கு.
இடம் என்ன கிடக்கல, என்ன கிடக்கல?
ஆ அந்த அளவுக்கு விடு, அந்த டேப் அளவுக்கு விடுடா.
ஆ ஆ அங்கே விட்டுருவோம்.
அங்கே அங்கே கோடிக்கீடா.
ஆ
ஆ அதில் பைப்பு வைடா,
அங்கே பைக்கு. ஆ
அங்கேயும் இடம் விடு இந்த சைடு.
இங்கே.
ஆ புரியுதா உனக்கு?
ஆ ஆ புரியுது புரியுது புரியுது.
சாந்து போடணும்லடா. இதுக்கு வேறு டைல்ஸ் வைப்பேன்டா, டிசைன் டைல்ஸ்.
ஆ ஐயா.
புரிஞ்சிட்டா? இதுதான் மத்தி, புரிஞ்சிட்டா?
ம்
ஆ இப்போ இதங்க என்ன செய்ய போகிற? இது சாந்து போட்டு அங்கே பைப்பு வை, அந்த சைடு பைப்பு பிள்ளைகள அந்த காட்டிக்கிட்டு முன்னால் முன்னால் காட்டிக்கிட்டு உழைக்காம போகிற.
ம்
அதை போல் ஹோட்டலில் வச்சு அதை போல் நான் கிடையாது சொல்லுதேன்.
ம்
இருந்தால் திங்கணும், இல்லைன்னா எவன்கிட்ட போய் கேட்டோம்னா குடிகார பயலுவ என்கிட்ட வாம்மா. அப்படி படுக்காளி பைய உலகம் சொல்லுதேன்.
ம் ஆமாம். ம் ம்
ஆ ஒழுக்கமாக இருந்து இடத்த பூரா விற்று நகையை பூரா விற்று பிச்சைக்காரன் நாய். கடவுளை அதானே எச்சியலை பிறக்க வச்சுருக்கான். எச்சியலை பிறக்கிறது நான் அடங்கமண்ணு கனவுல நான் அடுத்த ஜென்மத்தில் இதோட பிச்சை எடுக்க வைப்பான். இல்லை அதை பார்த்துக்கு பேசானுவேன். கோயில் கோயிலாக போய் சாமி எடுக்க போய் யூடியூப்னா மோசமாக. யூடியூப்னா என்னது ப்ளூ ஃபிலிம் அது மட்டும்தானே யூடியூப்பு.
ம்
யூடியூப்பில் என்னென்ன கண்டுபிடிப்பு எப்படி இந்த யூடியூப்பில் இந்த அசிங்கப்படம் போட போய் தான் யூடியூப்னாலே மோசம்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த ஒரு காரணத்தினால தானே ஒவ்வொரு நாய்களும் இப்படி பேசுது சொல்லு. யூடியூப்பில் ஒவ்வொருத்தன் அசிங்கப்படம் எடுத்து போடுறது, அதனால தானே நல்ல சேனலும் அசிங்க சேனலும் நல்லவனும் கெட்டவன் ஒரு தேவடியமாவும் பேசுகிறான். பலவற்றைக்கு பிறந்த பிள்ளை பத்தினிக்கு பிறந்த பிள்ளை பேச மாட்டானு. பொண்டாட்டியும் பிள்ளைகளையும் சடங்கான பிள்ளைகளையும் தெரு தெருவாக காட்டிக்கிட்டு முன்னாலே முன்னாலே காட்டிக்கிட்டு சம்பாதிக்க போகிற அந்த பையன் தான் பேசுவான்.
ம்
இல்லை நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்த பையனா பேச மாட்டாங்க. படுக்காளி தேவடியா வயித்துல பிறந்த பையன் தான் பேசுவான். தேவடியம்மான்னு சொல்லுது. அவன் அழிஞ்சு நாசமாக எனக்கு அழிவு வந்துட்டு தீ பிடிச்சி போகிறதுக்கு. இந்த வேப்ப மரத்தில் வேப்ப மரத்தில் மாரியம்மா இருக்கான்னா மாரியம்மா தீயில போய் எந்திரிச்சு அந்த வா வா தீயாகி எரிப்பா. எரித்து அவன் அவன் எரிஞ்சு போகிற குடும்பத்தோடு அழிஞ்சு அம்மம் போட்டு சாவுது. வந்துட்டு வேணாம் அவனுக்கு வயிறு எரிஞ்சு சொல்லுதேன் சாப்பிடுதேன் நல்லா இருக்க மாட்டான், அழிஞ்சு தான் போவான். வேப்பிலை மேலே சத்தி வேப்பிலைக்காரி பார்த்துக்கிட்டு இருக்கா சொல்லிட்டு விடமாட்டா. இந்த மாரியம்மா சமயபுரம் மாறி இருக்குன்னு அழிஞ்சு எரிஞ்சு போவேன். சாமி மேலே சத்தியம். இந்த பேசலாம் சிந்தி சீரழிஞ்சு நானும் பார்த்துட்டேன். கேளு, ஊரில் ஒரு பையன் தோட்டத்தில் களவாம்பான் பார்த்துக்கோ.
ம்
களவாண்டு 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 எல்லாத்தையும் சம்பாதிப்பான்.
ம்
கடைசியில் அவன் பைசா வச்சுருக்கான். ஒருத்தி ஒரு லட்சம் எடுத்துகிட்டு அவனை கொன்று போட்டான்.
ம் ம்
செத்து போயிட்டானா. இன்னொரு பையன் தம்பியே அவ்வளோ சொத்து அஞ்சு கோடி வச்சுட்டு என்னை ஏன்டா சினிமா கூப்பிடலை அப்படின்னு தலையில கீழ அடித்து செருப்பு காட்டு மிச்சான்.
ம்
சாபோட்டையில நீ நாசமாக போன்னு.
ம்
சாபோட்டை ஒரு வாரத்தில் அவள் பொண்டாட்டி எப்படியோ பிழைச்சிட்டா.
ம்
அவள் பொண்டாட்டி காரில் போயிருக்காங்க அமெரிக்காவில். நொறுங்கிட்டா. காரில் போகிற நொறுங்கிட்டா.
ஆ பொண்டாட்டி யாரோ அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் விட்டு சடங்கான பிள்ளைகளை விட்டு முன்னால் முன்னால் காட்டினா என்னும் தடவை தான் செய்யும். அப்படிதான் நாசமாக போகிறானுவ வச்சு காட்டி சம்பாதிக்க அப்போ நம்மளே அடுத்தவனை பேசிக்கிட்டு அலையுதான் தேவடியாம்மா. ஆ தேவடியா குடி நடத்தானா புழு ஃபிலிமாக ஒப்பான வாலி அவன் குடும்பம் அவன் பொட்டை பிள்ளைகள் எல்லாம் அலைஞ்சு நாசமாக போய் தேவடியா குடி எடுத்து சாவதுக்கு விளங்க மாட்டான். எரிஞ்சு போன பல வாட்டியை நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட இருக்க சாமி என் தெய்வ jeyabalan இருக்கான், என் மாரியம்மன் உண்மைன்னா எரிஞ்சு நாசமாக விளங்காமல் அழிஞ்சு போவான். தேவடியாம்மா குடும்பத்தோடு நாசமாக போவான் பாரு. அம்மன் போட்டு விளங்காமல் நாசமாக போவான். என் தம்பி இப்படி தான் அடித்தான் கேளு, அஞ்சு கோடி வச்சுக்கிட்டு.
ம் ம்
நான் சொன்னேன் பாசலை தம்பி உயிரோடு இருந்தது செத்ததுக்கு சமம் ரைட்டால. இது வரைக்கும் கொஞ்சம் அடிக்கிட்டா இந்த வலிக்கா சரி சரி வச்சு இந்த குழியில் உள்ள மண்ணையும் கொஞ்சம் எடுத்து.
வார வாரேன் சார், நின்றுக்கிறேன் சிம்பிளாக வந்து ஆ, எவ்வளோ நேரம் சரியா? ஆ, வாரேன் வாரேன்.
ஆ அவன் கை வேற வலிக்குன்னு என்ன செய்ய?
சிம்பிளாக
ம் ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு ஒரு சேர் தட்டாடா, சேர் தட்டா ஸ்டூலு ஸ்டூலு தார உட்காந்துக்கிட்டு ஸ்டூலில் கீழே விழுந்துடாத ஸ்டூலு.
ஆ, சேர் வந்துடும். ஆ, ஒரு சேர் தாங்கப்பா. சரி சரி, கொஞ்சம் நின்றுக்கிறேன், எடுத்தாங்க இல்லை.
ம் So before doing this um, this uh, stone, this floor stone, um, bricks, floor uh, bricks, it is not a stone. To check it whether uh, both door uh, will mingle with each other, and we have to open this side, then only all the soil and the small stone, uh, chip stone, everything will come inside our house. That house is separated, so we have to check it. That is coming or not, we have to check it. So we have to remove it so that it will be fit over that. Otherwise doesn't fit it. அதாவது இந்த கதவை திறக்கணும், இது ரெண்டையும் திறந்தால் தான் இது வரும். தெரியாமல் அங்கே கட்டிட்டோம், அதனால் செக் பண்ணி தான் திறக்கணும். To check it and you have to make it so that this two door open, then only the soil, small slice on everything will come. So you have to check it. இந்த ரெண்டு கதவையும் திறந்தால் தான் இந்த சின்ன கதவு ரொம்ப தண்ணி வரைக்கும் வந்துடும் தெரியாமல் கட்டியாச்சு. Done a mistake. So if you done a mistake, it must be rectified. தெரியாமல் அப்படியே கட்டியாச்சு. ஓ ऐसा पूरा इधर कैसे समा ऐसा करना होता है, बोलने के नहीं होते, इसके लिए ऐसा समा करने का मेरे को ज़रूरत पड़ता है. ऐसा three you have to the hammer and this you have to it and you have to remove the stone that you have to use it, put it here and you have to use it. And அதை எடுத்துடணும், அந்த கதவை திறக்கணும். ரெண்டும் சேர்ந்தா கதவை திறக்கும். அப்போ இந்த கல்லுங்க போட செக் பண்ண முடியும். முடியான்னு பார்த்துட்டு தான் செக் பண்ணணும், போடணும், எல்லாத்தையும் செக் பண்ணணும். இதை இந்த மைனூட் கிளியர் ஆகும். இது வந்து மடத்தனமாக பண்ண முடியாது, மடங்கு வந்து மைனூட்டாக தான் பண்ணணும். Not do it hurriedly, so you have to think and do that. ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது, யோசனை பண்ண முடியாது. Not do it very fast, think and do that. யோசனை பண்ணணும், கடகடன்னு பண்ண முடியாது. ரிசர்ச் பண்ணணும். நமக்கு You can do that. இது first you have to think and do அப்படின்னு அர்த்தம். வந்து கடை கடன் பண்ண முடியாது. சோச்சிக்க बनाना you have to think and do that. सोच के बनाना होता है. Make it like a this canal like அந்த வயல்லெல்லாம் எப்படி வாய்க்கால் போகும் அது போல் பண்ணால் जो field in the field we are making the canal I have to to do like this. அந்த வயலில் எப்படி வயல்லெல்லாம் எப்படி இப்படி வயல்லெல்லாம் இப்படி வாய்க்கால் போகிறது போல் जो खेती में कैसे वो जो पानी आने के लिए बनाया ऐसा बनाना चाहिए करके वो लोग ऐसा बनाना बनाना चाहिए बनाना चाहिए जाते पानी जाते ऐसा नहीं ऐसे like this you have to make it पानी पानी कैसे ऐसा बनाना मतलब हटाना पानी पानी then all this go like this you have to make ऐसे ऐसा बनाना मतलब like this you have to make. அன்னைக்கு கோயில் கொடைக்கு போனோம்ல, கூட்டுக்காரங்க முன்னால் வந்துட்டாங்க.
ம் ம் ம்
சிவஞானபுரம் அவனை படுத்த பாடு. உடனே மூஞ்சியை வந்து காட்டுவானுவ, முகத்தை காட்டுவானுவங்க, மூஞ்சியை காட்டுவானு, ஃபேமஸ் ஆகும்ல.
ம் சரி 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 ம்
நீ தான் பயந்துக்கிட்டு இருக்க, ஐயோ அவர் கூப்பிடுதாரு, அவர் என்னைக்கு கூப்பிடுதாரு, உனக்கு என்னத்த வேலை கொடுக்காரு அவர்? வாரத்துக்கு ஒரு நாள் வேலை கொடுத்தா கழிஞ்சிருமாடா பாரம்.
இல்லை,
வாரத்துக்கு ஒரு மூணு நாளாக வேலை வேணும்ல.
அது வேலை இப்போ அவர் வரல, கல் அடிக்க ஆள் வரல.
ஆ
அவர் வந்தாருன்னா எப்படி வேலை இருக்கும்?
வேலை இருந்தால் பரவாயில்ல, டெய்லி வேலை இல்லாமல் நீ என்ன செய்வ? கடனெல்லாம் எப்படி அடைப்ப யோசிச்சு பாரு.
ம்
ஆ ஒரு ஆளுக்கே எவ்வளோ செலவாகுது. எனக்கே நான் பண்ணி பார்த்தால என்னைக்கா மட்டன் சிக்கன் திங்கேனா, என்னைக்கா மட்டன் சிக்கன் ஒரு முட்டையாக திங்கேனா பாரு, திங்க மாட்டேன்.
ம் இல்லை இல்லை.
ஆ நேற்றெல்லாம் ஒரு குத்து அரிசி இருந்து தயிர் ஒரு பாக்கெட் வாங்கி ஊறுகாய் வச்சு திங்கேன்.
ம்.
ஒன்றும் இல்லைன்னா வெறும் ஊறுகாய்னாலும் சாப்பிட்ருவேன் நான்.